வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்த அருண் எங்க ஆளையே காணோம். நான் வீடு பூரா தேடிட்டேன். அதுவும் இந்த நேரத்துல எங்க போனா? இந்நேரம் எப்ப வீட்டுல தானே இருப்பான். வரட்டும், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, உட்காந்து பார்த்துட்டு தான் போகணும். இவனுக்கு இந்நேரம் வெளியில என்ன வேலையா இருக்கும்? வீட்டை கூட ஒழுங்கா பூட்டல. தள்ளுனோடனே கதவு திறந்துருச்சு. அவ்வளோ அவசரமா எங்கேயோ போயிருக்கான். எங்க போயிருப்பான்? நானும் எப்ப இருந்து கால் பண்றேன், கால் பிக் பண்ணவே மாட்டேங்கிறான். வரட்டும், இன்னைக்கு ஒரு கை பாத்துக்கிறேன். அப்ப தெரியும் இந்த மதுனா யாருன்னு. என்னோட காலையே அட்டன் பண்ணாம இருக்கியா? உனக்கு எவ்வளவு தைரியம்? வாடி மோனே வா, என்ன யார் வரேன்னு நானும் பாக்குறேன்.
கண்ணதாசங்கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி. என்னடா இது, நம்ம போகையில வீட்டை பூட்டிட்டு தானே போனோம், வந்து பார்த்தா திறந்து கிடக்கு. ஒருவேளை அவசரத்துல பூட்டாம போயிட்டனோ? இல்லையே, பூட்டின மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. சே டே அருண், அவசரத்துல பூட்டாம போயிருப்ப போலடா. சரி வாடா போய் படுப்போம், முடியலடா. தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? உன் கண்ணு அழகுக்கு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா? மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே. ஐயோ, இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? போச்சு, இன்னைக்கு செத்தடா அருண். நீ பேசாம இப்படியே ஓடி போயிருவோமா? இவன் அண்ணன் சொன்னது கரெக்டா தான் இருக்கு. சரியான ராட்சசி, மோப்பம் முடிச்சு வந்துட்டாளே. இப்ப நான் என்ன பண்றது? இவகிட்ட பேசினாலும் கண்டுபிடிச்சிருவாளே. ஐயோ, இன்னைக்கு நான் மர்கையா தான். இங்கிருந்து போனாலும் கத்துவா. என்ன பண்ண, வேற வழியே இல்லடா, எஸ்கேப் ஆயிரணும். இவ கையில சிக்கின இன்னைக்கு நான் சட்னி தான். போய் வெளியில கூட விரிச்சு படுத்துக்கணும். ஐயோ, இவ கண்ணுல மட்டும் சிக்கவே கூடாதுடா.
டேய் அருண்,
டெத்து கன்ஃபார்ம்.
டேய் என்ன பார்த்துட்டு எங்கடா ஓடுற? நான் உனக்காக எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
டேய் நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா பாட்டு பாடிக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, சுச்சுவேஷன் சாங்.
என்ன?
அது ஒண்ணும் இல்லடி, சொல்லு. ஆமா, இந்நேரம் நீ எதுக்கு இங்க வந்த?
கேப்பைல, நான் எப்ப இருந்து இங்க இருக்கேன் தெரியுமாடா? உன்னை தேடி நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். எங்கடா போன?
இப்ப இவகிட்ட நான் என்ன சொல்லி சமாளிக்க? கடவுளே, எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பா.
சொல்லுடா.
ஏய் போடி, திடீர்னு கேட்டா பதில் சொல்ல வேணாமா? அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்ல.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கியா?
எனக்கு என் வாய் தாண்டா முத எதிரியேவும். இப்ப இவகிட்ட நான் என்ன ரீசன் சொல்றது? எந்த சைடு பேசினாலும் லாக் பண்றாளே. டேய் சஞ்சய், இப்ப மட்டும் நீ என் கையில சிக்கின மவன உன்னை புழிஞ்சு எடுத்துருவேன்டா. ஐயோ,
டேய் நான் உன்னை தாண்டா கேக்குறேன், இப்படி என்ன திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிற? ஆ ஆமா, நீ முழிக்கிற மொழியே சரியில்லையே, அப்படி எங்க போயிட்டு வந்த? ஒழுக்கமா உண்மையை சொல்லு.
அது நான் எங்கேயும் போல மது, சஞ்சய் வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன், வேற எங்கேயும் போல.
சஞ்சய் வீட்டுக்கு தான் போனேனா மொபைல் எடுத்துட்டு போலையா? நான் உனக்கு எத்தனை தடவை கால் பண்ண தெரியுமா? எங்கடா உன் மொபைல?
அச்சச்சோ, அத நான் சஞ்சய் வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே.
வேஸ்ட். எப்ப பாரு இதே மாதிரிதான், மொபைலை கண்ட இடத்துல வச்சுட்டு மறந்துட்டு வந்துடுறது. ச்சே, உன்னையெல்லாம் நம்பி எப்படி நான் வர்றது?
எங்க?
தொங்க.
எதுல?
டேய் என்னடா எதுக்கு மோன பேசி என்ன கலாய்க்கலான்னு பாக்குறியா? நான் சொல்றதுக்குள்ள நக்கலாவே பதில் சொல்லிட்டு இருக்க.
மோப்ப நாய் மோந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இனி எப்படியும் கன்ஃபார்மா கண்டுபிடிச்சிருவான், நமக்கு டெத்து கன்ஃபார்ம்.
டேய் என்னடா இது ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்குதே.
அது அது ஒண்ணும் இல்லடி, வெயில் காலம்ல ரூம் பூட்டியே கிடக்கும்ல, அதனால வெக்க ஸ்மெல்லா இருக்கும். வேற ஒண்ணும் இல்ல. போரு, நான் போய் வேணா ரூம் ஸ்ப்ரே எடுத்துட்டு வரேன்.
டேய் ரூம் நல்லா தான்டா இருக்கு. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல இங்க உட்காந்துருக்கேன். அப்பெல்லாம் இப்படி ஸ்மெல் வரலையே. இல்ல வேற ஏதோ ஒரு ஸ்மெல்லு.
மோப்ப நாய் மோப்ப நாய், பொண்ணு பெத்து வைக்க சொன்னா மோப்ப நாய் பெத்து வச்சிருக்காங்களே. இப்ப என்ன பண்றது நானு? ஐயோ கடவுளே, என்ன காப்பாத்தப்பா.
டேய் குடிச்சிட்டு வந்திருக்கியா? எங்க இங்க பக்கத்துல வா.
எதுக்கு எதுக்கு பக்கத்துல வரணும்? அதெல்லாம் முடியாது. நான் ரொம்ப ஒழுக்கமான குடும்பத்துல இருந்து வந்த பையன்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு. அதனால நம்ம டிஸ்டன்ஸ் மேக் பண்ணியே நிப்போம். நீ அங்கனே நில்லு, நான் இங்கனே நிக்கிறேன். ஓகே?
ஐயடா ரொம்ப இந்த ஆசை. அப்படியே கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட வர்றாங்களாக்கும். டேய் ஒழுக்கமா பேச்சு மாத்தாம பக்கத்துல வந்து ஊது.
ஏன் பலூன் விற்க போறியா?
டேய் போதும்டா, வந்ததுல இருந்து நீ இதோட நிறைய மொக்க காமெடி பண்ணிட்ட. ஒழுக்கமா பக்கத்துல வந்து எனக்கு ஊதி காட்டு.
இங்க பாருடி, என்னாலலாம் ஊத முடியாது. நான் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஊது ஊதுனா என்னால எப்படி ஊத முடியும்? நானா ஊத மாட்டேன்.
அப்ப சாரி இப்படிதான் மொக்க காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படித்தானே? சரிடா, நீ பக்கத்துல வர வேணாம், நான் வரேன்.
இங்க பாரு மது, இதெல்லாம் தப்பு. நீ என் பக்கத்துல வராத, அப்புறம் நான் வெளியில ஓடி போயிருவேன்.
உன்னை போய் ஆசை ஆசையா பார்த்து பேசணும்னு வந்த பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும். சீ, தண்ணி அடிச்சிட்டு வந்ததும் இல்லாம அது இதுன்னு சொல்லி போய் சொல்லி மழுப்பிட்டா இருக்க.
ஏ மது ப்ளீஸ் டி, கத்தாதடி. யாராவது கேட்டாங்கன்னா தப்பா நினைச்சிருவாங்க.
டேய் இப்பதான் என்னமோ உத்தம புத்திர மாதிரி பக்கம் பக்கமா வசனம் பேசிட்டு இருந்த, அப்புறம் என்னவா இப்படி மேல கை போட்டு தான் உங்க வீட்டுல பேச சொல்லியிருக்காங்களா? இட்டா கைய.
அது அது ஒரு பதட்டத்துல அப்படி வந்துச்சு. ஏன் என்னோட பொண்டாட்டி மேல நான் கை போடக்கூடாதா?
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சொல்லுடா, எதுக்குடா இப்ப தண்ணி அடிச்சிட்டு வந்த?
அதுவா, நமக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுலடி, அதனாலதான் பசங்க ட்ரீட் கேட்டானுங்கன்னு வாங்கி கொடுத்தேன். அவனுங்க என்னை கம்பல் பண்ணி தான் குடிக்க வச்சானுங்க. நான் வேணாம் தான் சொன்னேன் தெரியுமா?
பாவம், இவருக்கு வாயில கை வச்சா கடிக்க கூட தெரியாது. பச்சை புள்ள. நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன். ஆமா, எந்த பசங்க?
அச்சச்சோ, அதை சொன்னா அவனுங்க என்ன வெளுத்து போடுவானுங்களே. சொல்லலைன்னா இவ என்ன கொன்றுவா. இப்போ நான் என்ன பண்ணேன்? வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். டேய் மச்சான் ராஜு, என்ன மன்னிச்சிருடா.
டேய் சொல்லுடா, அப்படி எந்த பசங்க ட்ரீட் கேட்டானுங்க?
அது வந்து மனைவி, அதெல்லாம் எதுக்கு இப்போ? அவனுங்க கேட்டானுங்க, நான் கொடுத்தேன், முடிஞ்சு போச்சுல. அவனுங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? வாயேன், நம்ம இப்படி உட்காந்து பேசுவோம்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். இங்க பாரு அருண், உன்னை நான் கட்டிக்கிற போறவ, என்கிட்ட எதுக்கு மறைக்கிற? அதை தெரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்ண போறேன்? சொல்லு, எந்த பசங்க? யாருக்கு இப்ப நீ ட்ரீட் கொடுத்துட்டு வந்திருக்க? ஆமா, சஞ்சய் வீட்ல இருந்து தானே வந்தேன்னு சொன்னேன். அப்படின்னா சொல்லுடா, எந்த பசங்க அது?
மெயின் பாயிண்டே புடிச்சிட்டா, இனி மறைக்க முடியாது. அது வந்து மது, சொன்னா நீ யார் கூடயும் சண்டைக்கு போக கூடாது.
அது நீ சொல்றத பொறுத்து இருக்கு, முத சொல்லு.
ஹே மது, இங்க பாருடி, அவனுங்களை பத்தி சொல்லலைன்னா நீ விட மாட்ட. ஆனா அவனுங்களை பத்தி சொன்ன அவனுங்க என்ன கொன்னே போடுவானுங்கடி. ப்ளீஸ் டி, இப்ப நான் சொல்றேன், ஆனா இதை நீ பெரிய இஷ்யூ ஆக்கக்கூடாது. ப்ராமிஸ்.
சரி, ப்ராமிஸ். நான் ஒன்றும் இதை பெரிய இஷ்யூ ஆக்க மாட்டேன், சொல்லு.
அது வந்துடி, அது வந்து ஹரிஷ், நானு, சஞ்சய், உங்க அண்ணன்.
என்ன ராஜுமா? அவனை போய் வச்சுக்கிறேன்.
ஏய், இப்பதானடி ப்ராமிஸ் பண்ண, இதை பெரிய இஷ்யூ ஆக்க மாட்டேன்னு. ப்ளீஸ் டி. ஏய், உன்னை நம்பி தானடி சொன்னேன். இங்க பாருடி, நான் உன்கிட்ட சொன்னேன்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சிச்சு என்னை என்ன பண்ணுவானுங்கன்னே தெரியாது. இங்க பாரு மது, இதை மட்டும் நீ யார்கிட்டயா சொன்ன அப்புறம்
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்னால ஒன்றும் பண்ண முடியாதுடி. உன் காலுக்கு வேணா விழுறேன்டி, இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதடி.
சரி, போனா போதுன்னு மன்னிச்சு வரேன். ஆனா இப்பையிலேருந்து கல்யாணம் வரைக்கும் நான் என்னென்ன சொல்றேனோ நீ அதுபடிதான் நடந்துக்கணும். டீலா?
ஏய், இதெல்லாம் ரொம்ப over D. It's very very too much yeah. என்னால முடியாது.
அப்ப சரி, நானும் சத்தியத்தை காப்பாற்ற மாட்டேன்.
சமயம் பார்த்து என்னை வச்சு செய்றாளே. ச்சே. சரி ஓகே.
என்ன ஓகே?
அது நீ சொன்னேல, அதுக்கு தான் ஓகே.
நான் என்ன சொன்னேன்?
ஹேய், ரொம்ப பண்ணாதடி. கல்யாணம் வரைக்கும் நீ சொல்ற மாதிரி நடந்துக்கணும்னு சொன்னேல. Okay okay.
அது ஏன்டா மூஞ்சி இத்தனுண்டா வச்சுக்கிட்டு சொல்ற? கொஞ்சம் சந்தோஷமா தான் சொல்லேன்.
போதுமா?
இதுக்கு அதுவே பெட்டர்ப்பா.
டேய் டாகி, உன் ஓனர் என்னடா இப்படி மோசமா இருக்கா? ஒரு வீட்டுக்கு வந்த விருந்தாளிய இப்படியா வெளியில உட்கார வச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் கதவு பிடிக்கிறவாங்க?
டேய், தண்ணி அடிச்சு தெரு வளர்ந்துகிட்டு வந்து அடுத்தவன் வீட்டுக்கு வரவன்லாம் விருந்தாளி ஆயிர முடியுமாடா?
டேய் போதும் போதும், உனக்கு அவ பரவாயில்ல போலயே, நீ கழுவி கழுவி ஊத்துற.
எங்க ஓனர் சொன்னா எங்களுக்கு கோவம் வரும்ல.
கரெக்ட் தான்டா, கோபம் வரும். ஆமா மிஸ்டர் டாகியாரே, தங்களின் பெயர் என்னவோ?
ஏன் பாரா டைகர்.
நாய்க்கு பேர் புலியாக்கும்.
டேய், யார பாத்திர நாயின்னு சொன்ன? புலி மாதிரி பாஞ்சு காட்டட்டுமா?
டேய் டாகியாரே, சாரிடா, தெரியாம சொல்லிட்டேன். உன் பல்ல வச்சு கவ்விராத, என்னால இடுப்பு சுத்தி 18 ஊசி போட முடியாதுடா.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்ன ஓனருமா, அலாவுதீன் அற்புத விளக்குல இருந்து வர பூதம் மாதிரி அப்பப்ப வெளியில வரீங்க, அப்பப்ப உள்ள போய் கதை வச்சுக்கிறீங்க. என்ன விஷயம்? ஆமா, இப்ப என்ன சேரோட வந்திருக்கீங்க? யாருக்கு சேரு? ஓ, நம்ம டைகருக்கா? டேய் டைகர், நீ ரொம்ப கொடுத்து வச்சோண்டா. உங்க ஓனரம்மா உனக்காக சேர்லாம் எடுத்து வந்திருக்காங்க பாத்தியா? இப்பதான்டா புரியுது நீ ஏன் உங்க ஓனரம்மா விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறேன்னு.
ஹலோ, சேர் ஒன்னும் டைகருக்கு இல்ல, எனக்கு.
என்ன உனக்கா?
ஆமா.
ஏய், இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம வெளியில சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்க? போ, உள்ள போய் படு. எள்ளுதான் எண்ணெய் காயுதுன்னா எலி புழுக்க ஏன் சேர்ந்து காயுது?
இந்த தத்துவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். நாளை பின்ன யார்ட்டையாவது சொன்னீங்கன்னு வைங்களேன், இப்படித்தான் சொல்வீங்க. அவ வீட்டுக்கு போனேன், அவ வீட்டுக்கு உள்ள கூட கூப்பிடாம அப்படியே வெளியிலேயே உட்கார வச்சு அனுப்பிட்டான்னு சொல்வீங்க. இது எனக்கு தேவையா? எதுக்கு நானும் உங்க கூட சேர்ந்தே உட்காரேன்.
டடடடடா, எவ்வளோ பெரிய தியாகம், தியாக செம்மல் அல்லவா நீங்கள்? ஏண்டி இந்த கொற்ற பணியில வெளியில உட்கார வச்சுட்டு இதுல நீயும் சேர்ந்து உட்கார்றது தியாகமாக்கும். அதுக்கு பேசாம உள்ள கூப்பிட்டு போய் படுக்க சொல்லலாம்ல நீ?
இல்லப்பா, அது மட்டும் என்னால முடியாது. உங்களை நான் வீட்டுக்குள்ள கூட்டு போறதை எவனாவது பார்த்தா அவ்வளவுதான், அதுக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு சோடிச்சு பேசிடுவான். நான் அந்த பேருக்கு ஆளாக முடியாதுப்பா.
அப்ப யாருமே இங்க அவங்களுக்காக வாழ்றது இல்ல, அடுத்தவனுக்காக தான் வாழ்றீங்க.
ரொம்ப தான் அறிவுபூர்வமா பேசுறோம்னு நினப்பு, அதெல்லாம் நடைமுறைக்கு சரி வராது.
ஏமா தாயே, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரிங்க தாயே, நீங்க சொல்ற மாதிரி இங்கனே வெளியிலேயே உட்காந்துருப்போம். ஆமா, ஒரு பாய் தலைகாணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா இப்படி வெளியில கூட வச்சு படுப்பேன்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அப்படியே சேர்ல சாஞ்சு தூங்குங்க. ஹலோ, இப்ப எதுக்கு கண்ணு தெரியாதவங்கனாட்ட கண்ணுல கண்ணாடி மாட்டிருக்கீங்க?
ஏமா தாயே, பாய் தலைகாணி தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், கண்ணில் கண்ணாடி கூடவா மாட்டக்கூடாது? எனக்கு இந்த லைட் வெளிச்சத்துல எல்லாம் தூக்கம் வராது, அதனாலதான் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, எனக்கு தூக்கம் வருது.
வர வர இவரை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சே. எனக்கு எப்படி தான் இவரை பிடிச்சிச்சுன்னு தெரில. ஆரம்பத்துலலாம் இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. எப்போ பாரு கிண்டல் பண்ணிக்கிட்டு பின்னாடியே சுற்றிக்கிட்டு. ஆனால் ரொம்ப ஜென்யூனான பர்சன் தான். என்ன கொஞ்சம் ப்ளே பாய் மாதிரி தெரிகிறாரு. ஏண்டி கீர்த்தி, இந்த ஆள் உனக்கு தேவைதானா? இப்படியே உட்காந்துருந்தா சரி வராது. பேசாம இவர் ஃபோன் எடுத்து இவர் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கால் பண்ணுவோம். இவரை வந்து கூட்டு போனாங்கன்னா தான் நல்லாயிருக்கும். விடியறதுக்குள்ளே அனுப்பி வச்சிடணும். இல்லை இங்கே எவனாவது ஒருத்தன் பார்த்துருவான். பார்த்துட்டு என்னென்ன பேசுவானுங்கன்னு நமக்கே தெரியாது. இவர் எங்கே செல்லு வச்சிருப்பாரு? பாக்கெட்டில் வச்சிருப்பாரோ? நல்லா தூங்குறாரு. எடுத்தா ஒருவேளை எந்திரிச்சிட்டா? அதெல்லாம் எந்திரிக்க மாட்டாரு. நம்ம பக்குவமாக எடுத்துருவோம். ஃபேண்ட் எவ்வளோ டைட்டாக இருக்கு. இதுக்குள்ளேருந்து எப்படி செல்லு எடுக்கிறது? ச்சே, எப்படி தூங்குறாரு பாரு. ஒரு வழியாக எடுத்தாச்சு. யாருக்கு கால் பண்ணலாம்? பேசாம சஞ்சய் கால் பண்ணுவோமா? இல்லை இல்லை வேணாம். கிறிஷுக்கு கால் பண்ணுவோம். என்ன ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்காங்களோ? ஏண்டி கீர்த்தி, நீ தான் நட்டு நடு ஜாமத்தில் இந்த ஆளால முழிச்சு உட்காந்துருக்க. அதே மாதிரி எல்லாரும் உட்காந்துருக்காங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? ஒரு 2-3 தடவை கூட்டு பார்ப்போம், அப்பதான் எடுப்பாங்க. நல்ல ஆளு மண்டையும் பாரு, கண்ணுக்கு கண்ணாடி வேற, நல்ல கண்ணு தெரியாதவங்க நட்டான். ஃப்ரெண்ட்ஸா ஃப்ரெண்ட்ஸு, ஒருத்தன் கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். ச்சே. இன்னொருக்க கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ, டேய் சொல்லுடா மச்சான்.
என்ன இவனும் ஒரு டைப்பா பேசுறானே. ஹலோ கிரீஷ், நான் கீர்த்தி பேசுறேன்.
ஹோ மச்சான், போனு கீர்த்தி கையில இருக்கா? நடத்துட்டோம் நடத்துட்டோம். சொல்லு கீர்த்தி.
டேய் வந்த உன் பல்லெல்லாம் தட்டி எடுத்துருவோம் பாத்துக்கோ. உன் ஃப்ரெண்டு குடிச்சிட்டு வந்து என் வீட்டு வாசல்ல விழுந்து கிடக்காண்டா, வந்து கூட்டிட்டு போ.
ஓ மச்சான் அங்க வந்துட்டானா? இங்க பாரு கீர்த்தி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். மச்சான் குடிச்சிட்டு வந்து உன் வீட்டு வாசல்ல விழுந்து கிடக்கான். ஆனா நான் குடிச்சிட்டு என் ரூம்ல விழுந்து கிடக்கனே, என்ன யாரு தூக்க வருவா?
அடச்சி லூசு பையலே, போன வைடா. இவன் மட்டும் தான் குடிச்சிருக்கான்னு பார்த்தா இவன் கூட்டாளி பூரா குடிச்சிருக்கானுங்க போலயே. இனி எவனுக்கு ஃபோன் போட்டாலும் வேஸ்ட் தான். எல்லாரும் குடிச்சிட்டு மட்டையாய் தான் கிடக்கானுங்க போல. நாளைக்கு காலையில பேசிக்கிறேன்.
அப்பா, என்னடா அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குதே. சே, நைட்டு குடிச்சது ரொம்ப ஓவர் ஆயிடுச்சோ. என்ன இவ மடியில நான் படுத்திருக்கேன், இவ எப்படி என் ரூம்க்கு வந்தா? என்ன இவ பாட்டுக்கு உட்காந்த மாணிக்கு தூங்கிட்டு இருக்காளே. டே சஞ்சய், குடிச்சிட்டு அச்சச்சோ என்ன நடந்துச்சுனே தெரியலையே. நான் என்னென்ன உளறி வச்சனோ. கடவுளே, நல்லா தூங்கிட்டு இருக்காளே. ஏ இந்து, இந்து.
சொல்லு சஞ்சய். என்ன சஞ்சய், எந்திரிச்சிட்டியா? இப்ப எப்படி இருக்கு? தலை வலிக்குதா?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், முத சொல்லு, நீ எப்படி என் ரூம்க்கு வந்த? நான் டெரஸ்ல தானே இருந்தேன், நான் எப்படி என் ரூம்க்கு வந்தேன்? அது மட்டும் இல்லாம நீ எப்படி இங்க வந்த? ஸோ எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துச்சு?
நல்லா குடிச்சிட்டு மட்டையானா அப்புறம் என்ன பண்றதா? உன்னை விடுறதுக்கு தான் ஒரு ரூமுக்கு வந்தேன்.
என்ன விடுறதுக்கு என் ரூம்க்கு வந்தேன்னா என்னை விட்டுட்டு நீ போயிருக்க வேண்டியதானே? நீ எதுக்கு இங்கே இருந்த?
நல்லா இருக்குப்பா. போனவளை பிடிச்சு உட்கார வச்சுட்டு இப்ப ஏன் இங்க இருந்தேன்னு சொல்றியா?
என்ன, நான் உன்னை இருக்க சொன்னனா?
இல்ல, உங்க தாத்தா.
ஏய் இங்க பாரு, நான் தான் நிதானத்துல இல்லைன்னு தெரியும்ல, ஒரு போதையில கூட உன்னை இருக்க சொல்லியிருப்பேன். அதெல்லாமா கேட்டுட்டு உட்காந்துருக்குது, நீ பாட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே?
ஓ அப்படியாங்க சார்? நான் எத்தனை தடவை போறேன்னு சொன்னேன் தெரியுமா? நான் எந்திரிச்சு அங்கிட்டு போன பிறகு கூட எந்திரிச்சு பின்னாடியே வந்தேன். நான் என்ன பண்ணட்டும்? நான் மட்டும் விட்டிருந்தா அப்படியே வெளியில என் கூட வந்து அத்தை கிட்ட மாட்டிருப்பேன்.
இங்க பாரு, எதையாவது பேசிட்டே இருக்காத, முத கிளம்பு, கிளம்பு நீ.
நான் கிளம்புறதுக்கு தயார் தான். நீ எந்திரிச்சாதானே நான் கிளம்ப முடியும்.
டேய் சஞ்சய், உனக்கு இந்த அசிங்கம் தேவையாடா? அவ தூங்கிட்டு இருக்கும் போதே எந்திரிச்சிருக்கலாம். நீ பாட்டுக்கு வீரவசனம் பேசுறேன்னு அப்படியே மடியில படுத்த மாணிக்கு பேசிக்கிட்டு இருந்தா இப்ப இப்படி அசிங்கப்படுத்தி விட்டாளே. இங்க பாரு, I am really sorry, நீ முத கிளம்பு.
சஞ்சு, உனக்கு டீ காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரவா? தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னில. இஞ்சி டீ போட்டு கொண்டு வரேன். அது குடிச்சினா உனக்கு தலைவலி வேகமாவே விட்டுரும். போட்டு கொண்டு வரவா?
இல்ல, எனக்கு எதுவும் வேணாம், நீ போ.
டேய், தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேல.
அதான் எதுவும் வேணாம்னு சொல்றேன்ல இந்து, கிளம்பு.
இங்க பாரு சஞ்சு, முதல்ல நிமிர்ந்து என்ன பார்த்து பேசு.
என்ன என்ன பேசணும் உன்கிட்ட? உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்ல, கிளம்பு.
என்கிட்ட எதுவும் பேசுறதுக்கு இல்லாம தான் நைட்டு அவ்வளோ பேசுனியா? சரி, நான் கிளம்புறேன்.
ஏ இந்து, ஒரு நிமிஷம்.
என்ன?
அது வந்து நேத்து நைட்டு.
எதுக்கு இப்படி இழுக்கிற? எதுவா இருந்தாலும் கேளு சஞ்சு.
என் நிலைமை புரியாம இவன் என்னடான்னு சிரிச்சிட்டு இருக்கா. இதுல சஞ்சு சஞ்சுன்னு வேற கூப்பிடுறா. என்ன நடந்திருக்கும்? ஸோ என் புத்திக்கு எதுவுமே எட்டலையே, எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்போ எப்படி கேட்கறது இவகிட்ட? நைட்டு என்ன நடந்திருக்கும்?
அது வந்து இந்து, நேற்று நைட்டு நான் ஏதாச்சும் உன்கிட்ட.
நீ என்ன கேட்க வரேன்னு புரியுது. அப்படி எந்த விஷயமும் நடக்கலப்பா சாமி, போதுமா? நீ எல்லாம் அதுக்கு ஒர்த்தபிளான ஆளே கிடையாது.
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்க? நான் ஒர்த்தபிள் கிடையாதுன்னு உனக்கு தெரியுமா? சொல்லுடி, உனக்கு தெரியுமா?
ஆ, ஒர்த்தபிளா இருந்திருந்தா தான் நைட்டு ஏதாவது பண்ணிருப்பியே. ஆனா அப்படி எதுவுமே நடக்கலையேப்பா. அப்புறம் எப்படி நீ ஒர்த்தபிள்னு சொல்ற?
ஹேய், ரொம்ப சிரிக்காத என்ன. நான் டீசெண்டான பையன், அதனால தான் அப்படி இருந்திருப்பேன். இங்க பாரு, எதையாவது தேவையில்லாம பேசி என்னை பிரெயின் வாஷ் பண்ணலான்னு பார்க்காத. நீ முத கிளம்பு. நீ கிளம்பு. நைட்டு என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எந்த தப்பும் நடந்திருக்காது. நீ கிளம்பு.
ஆ, அது என்னமோ உண்மைதான்ப்பா, தப்பு எதுவும் நடக்கல. ஆனா நீ நிறைய பேசுனியே, அதையும் மறந்துட்டியா?
என்ன நிறைய பேசுனா? என்ன பேசுன?
அதை இப்ப சொல்ல முடியாது, நம்ம கல்யாணத்தன்னைக்கு சொல்றேன். வரட்டா?
ஏய் நில்லடி இந்து. இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? கல்யாணத்தன்னைக்கு சொல்லுவாளாமே, அப்படி ஒண்ணு நடந்தா தானே. டேய் சஞ்சய், அப்படி என்னத்தடா உளறி வச்ச? டேய் சஞ்சய், நல்லா யோசிச்சு பாருடா, அப்படி என்ன பேசணும்? அச்சச்சோ போச்சு, என்னடா பண்ணி வச்சிருக்க சஞ்சய்? எனக்கு நானே சூனியம் வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் கேட்டுட்டு இனி இவ ரொம்ப ஆடுவாளே. ம்.